அனைவருக்கும் வணக்கம். இது Brammah Vishnu Sivan YouTube channel. ஏழு சிரஞ்சீவிகள் யார் யார் தெரியுமா? நமது இந்து மத நம்பிக்கையின்படி ஏழு பேர்கள் சிரஞ்சீவிகளாய், அதாவது என்றும் அழிவில்லாத நிலையானவர்கள். இந்த பூமி உள்ள அளவும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஏழு பேர்கள் யார் யார் என்பதைத்தான் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். சுயநலமின்றி சேவை செய்த அனுமன், அண்ணன் என்றும் பாராமல் நியாயத்தின் பக்கம் என்றும் நின்ற ராவணனின் தம்பி விபீஷணன், வாமன அவதாரம் எடுத்து வந்த மகாவிஷ்ணுவுக்கு தானம் அளித்த மகாபலி, தீவிர சிவபக்தியால் யமனையே வென்ற மார்க்கண்டேயர், மகாபாரதம் என்னும் இதிகாச காவியம் எழுதிய வியாசர், தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற சொல்லுக்கேற்ப தன் தந்தை சொன்னதால் தாயையே கொன்ற பரசுராமர், கடைசி வரை கட்சி மாறாமல் கௌரவர்களுக்காக நின்று போர் புரிந்த துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், இவர்கள் ஏழு பேரும் சிரஞ்சீவியாக இன்றும் வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. சிரஞ்சீவி என்றால் நீடித்த புகழோடு நிலையாக இந்த பூமி உள்ள மட்டும் வாழ வேண்டும் என்று அர்த்தம்.